நியூஸ் திருப்பூர். தமிழகம் மட்டுமன்றி குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு வழங்கப்பட்ட நிபந்தனை பட்டா நிலங்களை மீட்கக் கோரி பஞ்சமி நில மீட்பு பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தின் முன்பு நடைபெற்றது. பழைய பேருந்து நிலையம் முன்பு துவங்கிய பேரணி திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வரை நடைபெற்றது. பஞ்சமி நில மீட்பு கூட்டியக்கம் சார்பில் நடைபெற்ற இந்த பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அப்போது திருப்பூர் மாவட்டத்தில் ஐநூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட இடங்களில் நிபந்தனை பட்டா நிலங்களும் பஞ்சமி நிலங்களும் உயர்சாதி மக்களிடம் இருப்பதாகவும் அவை மீட்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்வேந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தம்பி முருகானந்தம், சித்தார்த்தன், வடிவேல், ராமன், நாகராசன் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் திருப்பூர்.